தொலைஞ்சு போன பூஜா பேக் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
சொல்ல மறந்துட்டேனே, பூஜாவுடைய உண்மையான பேர் தெரிஞ்சிருச்சு. பூஜாவுடைய உண்மையான பேர் பவித்ரா. அவங்க ஊர் சிங்கப்பூர்.
ஓ அப்படியா? சரி, அந்த அட்ரஸ்க்கு காண்டாக்ட் பண்ண வேண்டியதானே?
ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க. சிங்கப்பூர்ல இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அந்த அட்ரஸ்க்கு போய் பார்க்க சொன்னேன். அந்த அட்ரஸ்ல இருக்கிற வீடு பூட்டி இருக்கான். மத்தபடி வேற எந்த தகவலுமே கிடைக்கல.
அப்படியா? அப்போ பேசாம சிங்கப்பூர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட வேண்டியதானே? ஏன்னா இவ்வளவு நாள் பூஜா பத்தி நமக்கு எதுவுமே தெரியல, நம்ம அதனால ஸ்டெப் எடுக்கல. இப்பதான் அவங்கள பத்தி எல்லாமே தெரிஞ்சிருச்சே. இப்போ நம்ம ஸ்டெப் எடுக்காம இருந்தா நல்லாவா இருக்கும்?
அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
பூஜாவை நான் முத முதல்ல பார்த்த போது அவங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ரத்த வெள்ளத்துல கிடந்தாங்க. அப்புறமா அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அட்மிட் பண்ணி சரி பண்ணோம். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு பூஜானே பேர் வச்சேன். நம்ம காம்பவுண்டு கூட்டு வந்தேன். நம்ம காம்பவுண்ட்ல இருக்க எல்லாரும் கூட அவங்க தாயா பிள்ளையா பழகினாங்க. அப்புறம் அவங்களுக்கு மறுபடியும் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. பழைய நினைவுகள் திரும்ப வந்துருச்சு. இப்ப அவங்க பூஜாவா இல்ல பவித்ராவா புரியாம ஒரு குழப்பத்துல இருக்கோம்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஏன்னா சில சமயம் பூஜா நம்ம பூஜாவா இருக்காங்க, சில சமயம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்காங்க. லக்ஷ்மி மாமியோட பாசம்தான் அவங்கள வாழ வைக்குதுன்னே சொல்லலாம். சரி, இந்த பிரச்சனைக்கு வேற என்னதான் வழி?
இந்த பிரச்சனை தீர என்ன வழி இருக்கு? ஏங்க இந்த பிரச்சனை தீர்றதுக்கு வழி இருக்குங்க. அம்மா, உங்க சிங்கப்பூர் ப்ராஜெக்ட் என்னாச்சு?
எங்கங்க, அதான் எங்க அம்மா ஒத்துக்கலையே. நீங்க கூட எவ்வளோ பேசி பாத்தீங்க, என்ன பிரயோஜனம்? அதான் நான் ஆஃபீஸ்ல வரலன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, அப்ப என்னங்க உங்களுக்கு போயில வேற ஆள் அனுப்பிச்சாங்களா?
இல்ல, இன்னும் 10 நாள் இருக்கு.
அப்பா, நல்லதா போச்சு. இங்க பாருங்க, நீங்க கவலையப்படாதீங்க. உங்க அம்மா கிட்ட நான் பேசுறேன். எப்படியாவது அவங்க கிட்ட பேசி நான் சம்மதம் வாங்குறேன். பூஜா கூட்டு நீங்க சிங்கப்பூருக்கு போங்க. நீங்க தனியா சிங்கப்பூர் போறது தானே உங்க அம்மாக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப பூஜாவோட போனா துணைக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு நினைப்பாங்க இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, பூஜாக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா நிச்சயமா உங்க அம்மா சம்மதிப்பாங்க.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். எங்க அம்மா சம்மதிக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க உடனடியா எங்க அம்மா கிட்ட பேசணும். ஏன்னா லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஆஃபீஸ்ல வேற யாராவது செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா என்னால எதுவுமே பண்ண முடியாது.
அட நீங்க வேற, கிடைச்சிருக்கிறது எவ்வளவு அருமையான சான்ஸ், இதை நான் மிஸ் பண்ணுவேனா? உங்க அம்மா கையில காலில் விழுந்தாவது நான் பர்மிஷன் வாங்கிடுறேன். வாங்க, உடனே உங்க அம்மா பார்க்கலாம் வாங்க.